ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு <clears throat> புது இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். ஒரு ஆடு குட்டி போட போகுது அப்படின்னா அது வந்து என்னென்ன டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக ஒரு ஆடை வச்சு பார்க்கலாம். இப்போது நான் உங்களுக்கு ஒரு ஆட்டை காமித்து தலைச்சங்குட்டி இன போதுங்க. இது ஆக்சுவலாக இந்த ஆட்டோட ஸ்பெஷலாக இருக்குங்க. என்னென்னா இதுக்கு வந்து பல் கிட்டத்தட்ட ஆறு பல்லுக்கு பக்கம் போட்டுருச்சு. ஆனால் இது வரைக்கும் குட்டியே போடலைங்க. இப்போ வந்து ஆடு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. மடு பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா, கொஞ்சம் இறங்குனாப்புல தெரியும். இது வந்து ஃபோர்த்து மந்த்துங்க, இவ்வளோ தான் இறங்கியிருக்கும். ஃபோர்த்து ஃபோர்த்து மந்த்து முடிஞ்சிருக்கு. இவ்வளோ தான் இறங்கியிருக்கும் உங்களுக்கு. ஆட்டோட அந்த தோல்லையே பார்த்திங்கன்னா ஒரு மினுமினுப்பு இருக்கும். அதோட சதை இந்த இதிலெல்லாம் மினுமினுப்பு இருக்கும். ப்ளஸ் அந்த அந்த கால் ரெண்டு கால் பின்னங்கால் ரெண்டு இருக்குல்ல, அந்த அந்த பிடரி முடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆடுங்களுக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஆடுங்களுக்கு பின்னாடி கால் ரெண்டு கால்லேயும் அந்த முடி கொஞ்சம் சிலுப்புன மாதிரி கொஞ்சம் ஒரு மினுமினுப்போடு இருக்கும். இப்படி இருந்தாலும் ஆடு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் பின்னாடி கையை வைக்க போனேன், உடலை பாருங்கள். அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுனாலும் ஆடு வந்து கை நம்மளை கை பக்கம் போக விடாது, தொட விடாது. அப்படி இருந்துச்சுனாலும் ஆடு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி இப்போ ஆடிச்சு பார்த்தீங்களா, வாழை ஆட்டுது பார்த்தீங்களா, இது மாதிரி அடிக்கடி ஆட்டிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆட்டிகிட்டு இருந்தால் இதுவும் ஒரு சிம்பல். ஏன்னா அந்த அது வந்து அந்த ஆசன வாய் பகுதியை வந்து ஏதாவது பூச்சியோ எதுவும் போகாமல் அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம்.
அவ்வளோதான வீடியோ?
இந்த இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து கெடா போகுது, கெ பக்கத்தில் இந்த ஆடு நிற்கிது. ஆனால் கெடாவுக்கு தெரியுங்க, ஒரு ஆடு ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது தெரியுங்க, அது பக்கத்தில் போகாது, அது கம்மேட் போகாது. இப்போ பாருங்கள், இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா அதோட அது ஒன்றுக்கு போச்சு ஆடு. அதை வந்து மோந்து பார்த்துச்சு. மோந்து பார்த்துட்டு அந்த ஆடு எப்படி வாயை பண்ணி காட்டுது பார்த்தீங்களா. இது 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 ஆக்சுவலாக பண்ணும், கெடா அப்படி பண்ணும். எதுனா இதோட இதுக்கு வாசத்தை கண்டுபிடிக்கிறது, ப்ளஸ் இதோட பிரகலாபத்தெல்லாம் காட்டுறதுக்கு, இதுக்கு வந்து எத்தனை பல்லு இருக்குன்னு காட்டுறதுக்காக, அதோட பெருமையை காட்டுறதுக்காக அப்படி பண்ணுது. ஆனால் போகாதுங்க பக்கத்தில். ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா கெடா வந்து ஆடு பக்கமே போகாது. பார்த்திங்கன்னா இப்பயும் கூட போகலை பாருங்கள், திரும்பி வந்துருச்சு. அப்படியே அந்த அந்த பக்கம் தள்ளி போயிடுச்சு, இது இந்த பக்கம் வந்துருச்சு.
இந்த மரம் பாருங்க.
இந்த இந்த ஆட்டுக்கிட்ட கூட நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் கூட பெண்கள் மாதிரி தாங்க. ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு மினுமினுப்பு அவங்க முகத்தில் ஒரு ஒரு பொலிவு இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இந்த ஆடு முகத்துலேயும் கூட இருக்கும், ஒரு பொலிவு வந்துடும். அப்புறம் இன்னொன்று, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் அதோட காம்பு, அந்த காம்பு பகுதியை வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆனோடனே ஒன்றரை மாதத்துலேயே தெரியும். கொஞ்சம் பீச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கழும்பு மாதிரி, வெள்ளை கலர் கழும்பு மாதிரி ஒரு முதல் ஒன்றரை மாதம் அப்படி கையில் பிசு பிசுன்னு வருங்க. மூணு மாதம் மூன்றரை மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெள்ளை மாதிரி, வெள்ளை கலர்லேயே கூட இருக்கும். வெள்ளை கலரில் மஞ்சள் கலரில் அடித்த மாதிரி ஒரு பிசு பிசுன்னு இருக்கும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா. ஒரு நிமிஷம்.
வலிக்க போது விட்டுருங்க அதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கையில் வந்து பிசு பிசுன்னு எனக்கு படுதுங்க. இந்த அப்படி பிசு பிசுன்னு படுது. இது வந்து நார்மலாக வராது, எல்லா ஆட்டுக்கும் இப்படி வராது. இதுக்கு முன்னாடி வந்து முன்னாடி நல்லா நல்லா வந்துட்டு இருந்துச்சுங்க. இது வந்து ஒரு ஒரு ஃபோர்த் மந்த்துக்கு அப்புறம் இது ஸ்டாப் ஆகும். ஒரு தேர்டு மந்த்துலலாம் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கையிலேயே பிசு பிசுன்னு தெரியும். ஆனால் ஃபோர்த்து மந்த்து ஃபோ அந்த நெருங்கும் போது இந்த கொஞ்சம் மடி இறங்கிறதுக்கு இருக்கும். ஃபோர்த்து மந்த்லலாம் வராமல் கூட போகும் சில ஆடுகளுக்கு. அதுக்காக வந்து ப்ரெக்னென்ட் இல்லைன்னு அர்த்தம் ஆயிராது. செகண்ட் மந்த்து தேர்ட் மந்த்தில் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக பண்ண முடியும். அது நல்லாவே கையில் பிசு பிசுனே ஒட்டும். அஞ்சு மாதம் இப்போ வந்து இன்னும் வந்து இந்த இந்த மடு வந்து இன்னும் நல்லா இறங்கணுங்க. கீழே இறங்கி குட்டி போட்டோன்னா குட்டி வந்து பால் குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற அளவுக்கு அந்த மடு இறங்கணும். இது இப்போ ஃபோர்த் மந்த் தான் ஆகுது. இன்னையிலேருந்து ஒரு ஒரு இருபது இருபத் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே இன்னும் நல்லா மடி இறங்க ஆரம்பிக்கும். பொதுவாக ஆடுக்கு வந்து நூற்றம்பது நாளுங்க, அஞ்சு மாதம், ஐ மூணு பாஞ்சு, நூற்றம்பது நாள். நூற்றம்பது நாளுக்கு மீ ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன இருக்குங்க. இன்னும் ஒரு ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நாளுக்குள்ளே குட்டி போட்டுரும். உங்களுக்கு அப்போ காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. அதையும் உங்களுக்கு லைவாக போடுறேன்.